Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். இன்னைக்கு என்னோட கூட சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் மூணாவது வசனம், தேவனுடைய பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்மாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஆமீன். எப்பவா தாவீது சொல்றாரு, அவர் கூப்பிட்ட நாள்ல தேவன் அவருக்கு மறு உத்தரவு சொன்னாராம், என்னவோ பதில் கொடுத்தாராம். இன்னைக்கு நீங்க எந்த விஷயத்துக்காக தேவ சமூகத்துல வந்து தேவனோட கூட உங்க ஜபத்துல நீங்க கூப்பிடுறீங்களோ, உங்க ஜபத்துக்கு தேவன் மறு உத்தரவு தருவேன் ஆண்டவர் சொல்றாரு. அது மாத்திரமல்ல, என் ஆத்மாவில பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினேன். எந்த விஷயத்துல இன்னைக்கு நீங்க பயந்துருக்கீங்க, எந்த விஷயத்துல ஆத்மா இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கோ, அந்த விஷயத்துல தேவன் உங்களை தைரியப்படுத்துவாரு. அந்த விஷயத்துல ஆண்டவர் உங்களை ஆத்மாவில என்னவா பலன் தருவாரு. நீங்க சோர்ந்து போயிருக்கிற, பயந்து கொண்டிருக்கிற விஷயத்துல ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவாரு, உங்களை தைரியப்படுத்துவாராம். உங்க ஜபத்துக்கு நிச்சயமா ஆண்டவர் பலன் தருவாராம், பதில் தருவாராம். ஆமீன். இன்னைக்கு நீங்க எந்த விஷயமா வேணா எடுத்துக்கோங்க, அது உங்க குடும்ப காரியமா இருக்கலாம், பிள்ளைகளை குறித்ததா இருக்கலாம், ஊழியத்தை குறித்ததா இருக்கலாம், சபையை குறித்தது, தேசத்தை குறித்தது, உங்க வேலையை குறித்தது, உங்க எதிர்காலத்தை குறித்தது, நீங்க எதுக்காக ஜபிக்கிறீங்களோ தேவனை நோக்கி நீங்க கூப்பிடுறச்சே அப்ப தேவன் அந்த காரியத்துக்கு பதில் தருவாரு. எப்போன்னா உங்க நம்பிக்கை அந்த விஷயத்துல தேவன் பேர்ல இருக்கச்சு. சமீபத்துல கூட நான் பேசியிருப்பேன், தேவனுடைய பலன். தேவனுடைய பலன்னா என்னன்னா, ஆவியானவர் எனக்கு சொல்லி கொடுத்தது, தேவன் பேர்ல நான் வைக்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அப்பதான் தேவனுடைய பலன் அந்த விஷயத்துல கிரியை செய்யுமா. அப்போ தேவனுடைய பலன் இருக்கு, ஆனா நம்ம விஷயத்துல அதை ஆக்டிவேட் ஆகணும், ஒர்க் செய்யணும்னா என்ன பண்ணணும், அந்த விஷயத்துல அந்த காரியத்துல நான் தேவனை நம்பி இருக்கணும். அப்ப நான் தேவனை நம்பி இருக்கச்சே உன்னத தேவனுடைய பலன் அந்த விஷயத்துல வந்து கிரியை செஞ்சு நாம ஜபிக்கிற ஜபம் அதுதான். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு. நீங்க ஜபிக்கிற ஜபத்துக்கு உங்களுக்கு பதில் வரும். ஆமீன். வாங்க நம்ம நம்பிக்கை தேவன் பேர்ல வைப்போம், அவர் பலத்தினால் இடை கட்டுவார். நம்ம தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. இன்றைக்கும் தாவீது சொன்னது போல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் மறு உத்தரவு தரும்படியாக எங்கள் நம்பிக்கை ஆண்டவரே எல்லா விஷயத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆண்டவரே உம்ம பேர்ல வைக்கும் போது அதற்கான பதில் நீர் தருகிறீர். சோர்ந்து போயிருக்கிற ஆத்மாவை ஆண்டவரே நீர் பலப்படுத்துகிறீர். பயந்து கொண்டிருக்கிற நபர்களை ஆண்டவரே நீர் பயப்படாதபடிக்கு ஆண்டவரை திடப்படுத்துவதற்காக உம்முடைய பலன் தருவதற்காக அந்த காரியத்தில் ஆண்டவரே தேவ உன்னத தேவனுடைய பலன் வந்து இறங்குவதற்காக நன்றி. தேவநாமம் அதில் மகிமைப்படுவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.